மழை காலத்துல நிறைய நோய் பரவுன்றதால இந்த காலத்துல நம்ம என்ன குடிக்கிறோன்றதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில பானங்களை வந்து கண்டிப்பா தவிர்க்கணும். அவை என்னென்ன? நம்ம முதல்ல தவிர்க்க வேண்டியது சாலையோரங்கள்ல விற்கப்படுற ஜூஸ். ஏன் அப்படி சொல்றேன்னா, சாலையோர ஜூஸ் கடைகள்ல சுத்திகரிக்கப்படாத தண்ணியில ஜூஸ் தயாரிக்க வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து நிறைய பாக்டீரியாஸ் போன்ற பல நுண்ணுயிர்கள் இருக்கும். அது வந்து உங்களுக்கு நோய் தொற்றை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டாம குடிக்காதீங்க. வடிகட்டாத தண்ணியை குடிக்கிறதால காலரா, டைஃபாய்டு போன்ற பல நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வடிகட்டாத தண்ணியை குடிக்கவே குடிக்காதீங்க. நம்ம அடுத்ததா தவிர்க்க வேண்டியது மது. அதிகமா மது குடிக்கும் போது என்ன ஆகுனா, உடல்ல வந்து டீஹைட்ரேஷன் ஆகும். இது வந்து உங்க நோய் எதிர்ப்பு சக்தியை கம்மி பண்ணிடும். இதனால மழைக்காலங்கள்ல பொதுவா வர மலேரியா, சிக்கன்குனியா, டெங்கு இது போன்ற நோய்கள் வந்து பரவறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால மழைக்காலங்கள்ல மதுவை அறவே தவிர்த்திடுங்க. அதே மாதிரி பெப்சி, கோக் போன்ற ஏரேட்டட் பானங்களை குடிக்கிறதும் தவிர்த்திடுங்க. இதுவும் உங்க நோய் எதிர்ப்பு சக்திக்கு பெரிய இடையூறா இருக்கும். அதே மாதிரி சரியா காய்ச்சாத பாலை குடிக்காதீங்க. ஏன்னா அன்பாஸ்டரைஸ்டு மில்க்ல, அதாவது காய்ச்சாத பால்ல ஈகோலை, சால்மோனெல்லா போன்ற ஆபத்தான பாக்டீரியாக்கள் வளர வாய்ப்பு இருக்கு. இதுவும் உங்களுக்கு நோய் தொற்றை பரப்பும். அடுத்ததா காஃபி. இந்த காஃபில வந்து காஃபின் இருக்கிறதால அதை குடிக்கிறத தவிர்த்துடுங்க. ஏன்னா காஃபி அதிகமா குடிக்கும் போது அதுல இருக்க காஃபின் வந்து உங்களை டீஹைட்ரேட் பண்ணும். அது வந்து அசிடிட்டி உருவாக்கி உங்களுடைய செரிமானத்திற்கு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். அதனால உங்க கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் சிஸ்டமே வந்து பாதிக்கப்படும். அதனால உங்களுடைய செரிமான ஆரோக்கியம் பெரிதும் பாதிக்கப்படும்.